மஹாலட்சுமி பெங்களூரில் ஒரு வணிக வளாகத்தில் பணிபுரிஞ்சிருக்கிறாங்க. நேபாள் நாட்டை சேர்ந்தவங்க. அங்கேருந்து வந்து இங்கே பணிபுரிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. பீகாரை சேர்ந்தவங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது அங்கே வந்து ஏற்கனவே கல்யாணமாகி புருஷனோட வந்து டைவர்ஸ் ஆகலை, குழந்தை இருக்குது, புருஷனோட ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது. அதே சமயத்தில் இவங்க வேலை செஞ்சிட்ருக்கிறாப்புல, பொண்ணு ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் என்ன ஆகிடுதுனாக்க, இந்த பெண்ணுக்கு வந்து பல பேரோட தொடர்புகள் ஏற்படுது. 29 வயசான மஹாலட்சுமி 21ஆம் தேதி அவரது வீட்டில் குளிர்சாதன பெட்டியில் 59 துண்டுகளாக வெட்டப்பட்ட நிலையில் பாடி கண்டெடுக்கப்படுகிறது. என்ன ஆயிடுச்சு? இது வந்து போலீஸுக்கு பெரிய பிரச்சனையாக போச்சு. யார் செஞ்சது, ஒரு குழுவும் கிடைக்கல. அப்போது அவனே வந்து அந்த கொலையை செஞ்சானே, அவனே அவன் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கான், இது மாதிரி நான் வந்து அந்த மகாலட்சுமியை வந்து கொலை பண்ணி வெட்டி போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்கிறான்னாக்க, பல பேரோட தொடர்பு இவன் வந்து கண்டிச்சிருக்கிறான். நாம் ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்வோம், உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உன்னை வந்து அந்த மாதிரி நான் கண்ணு போல் வச்சு காப்பாற்றுறேன் அப்படின்ட்டு இவன் வந்து எவ்வளோ சொல்லியிருக்கிறான். அவன் வந்து கேட்குறது மாதிரி இல்லை. பல பேரோட தொடர்புகள். அந்த வேகத்தில் இவன் என்ன பண்ணிவிட்டான், ஒரு நாள் அவங்க வீட்டில் போயிட்டு பயங்கர தகராறில் வார்த்தை முத்தி போய் தலையில் ஓங்கி ஒரு அடி அடித்து ஆள் க்ளோஸு. அதுக்கு பிறகு அந்த பாடியை பல துண்டுகளாக வெட்டி அங்கேருந்து ஃப்ரீசரில் வச்சுட்டான். வச்சுட்டு ஓடி போயிட்டான். சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு, செல்லம் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்குது, ஓடி போயிடறான்னு வச்சுங்களேன். ஓடி போயிட்டு அதுக்கு பிறகு மனசு உறுத்தி இருக்குது அவனுக்கு, நம்ம இவ்வளோ தூரம் சந்தோஷமாக இருந்தோமே, அவளை இப்படி வெட்டிட்டோமே அப்படின்ட்டு மன உளைச்சலில் தற்கொலை பண்ணிக்கிறான். இந்த தற்கொலை பண்ணிக்கினது பிறகு இந்த செய்தி எப்படி ஓடிக்கிட்டு இருக்குங்களா, அதுக்குள்ளே நம்ம அம்பானியோட நியூஸ் சேனல், நியூஸ் 18 சேனலில் என்ன சொல்கிறான் தெரியுங்களா? கொலையாளி அஷ்ரஃப், அஸ்ரஃப் இவன், அதாவது முக்தி ரஞ்சன் இவன் ஒரிஜினலாக கொலை பண்ணது. நியூஸ் 18 இருக்குல்ல, அம்பானியோட டிவி, அதில் உள்ள அமன் சோப்ராங்கிறவன் என்ன சொல்கிறான் தெரியுங்களா? இந்த கொலையை செஞ்சது அஸ்ரஃபு அப்படின்னு அவன் அஸ்ரஃபுடைய ஃபோட்டோவை போட்டு அந்த செய்தி முழுக்க அஸ்ரஃப் அஸ்ரஃப் அஸ்ரஃப்னு ஒரு 10 தடவை சொல்கிறான். ஏண்டா உனக்கு வந்து யார் கொலை பண்ணதுன்னு தெரியல, சந்தேகமாக இருக்குது. அப்போது அமன் சோப்ரா அவன் பேரும் வருது, அவன் கூட வேலை செஞ்சது அஷ்ரஃப் அவன் பேரும் வருது, இப்படி 4-5 பேர்கள் வருது. அந்த பொண்ணு பல பேர்கிட்ட தொடர்பில் இருந்திருக்கிறாங்க.
आगे बढ़ेंगे, आज की एक और बड़ी खबर, महालक्ष्मी के 50 से ज्यादा टुकड़े।
பாருங்கள், அவன் பேர் சொல்கிறான் பாருங்கள்.
अब आपको क्या करेंगे, कर्नाटक की राजधानी बेंगलुरु में दिल्ली के श्रद्धा हत्याकांड जैसे मर्डर के बारे में बताते हैं, आप हैरान हो जाएंगे। आपको याद है दिल्ली में जिस तरह श्रद्धा वॉकर नाम की लड़की के टुकड़े टुकड़े करके फ्रिज में रखे गए थे, वैसा ही हत्याकांड बेंगलुरु में भी हुआ है। अब नाम बदल गया है, पहले श्रद्धा, अब महालक्ष्मी। महालक्ष्मी नाम की लड़की के शरीर के 50 से ज्यादा टुकड़े फ्रिज से मिले हैं। 50 से ज्यादा टुकड़े फ्रिज। पहले आफ्ताब था, इस वक्त परिवार वाले अशरफ पर आरोप लगा रहे हैं। पहले आफ्ताब, श्रद्धा, इस बार महालक्ष्मी और परिवार वाले अशरफ पर आरोप लगा रहे हैं। कहानी सुनिए, दिल्ली की श्रद्धा वॉकर की तरह 29 साल की महालक्ष्मी के शव के टुकड़े टुकड़े करके फ्रिज में रखे गए थे। पुलिस को शक है कि यह हत्या करीब 15 दिन पहले हुई थी और महालक्ष्मी के शव के टुकड़े टुकड़े करके बताया गया 50 से ज्यादा टुकड़े। हैवानियत, दरिंदगी की हद सोचिए आप, 50 से ज्यादा टुकड़े करके फ्रिज में रखने का आरोपी जो है, जो भी है, पुलिस जांच कर रही है, लेकिन परिवार वाले अशरफ पर आरोप लगा रहे हैं। श्रद्धा वॉकर हत्याकांड 18 मई 2022 को हुआ था ना, इसकी तुलना की जा रही है। आपको याद होगा श्रद्धा की हत्या उसके लिव इन पार्टनर आफ्ताब ने पहले गला घोंटकर हत्या की, फिर उसकी डेड बॉडी को आरी से काटा, टुकड़ों में काट काट कर मेहरौली के जंगलों में वो फेंक दिया करता था। उसने इसके लिए स्पेशल फ्रिज
बेंगलुरु की 29 साल की महालक्ष्मी की हत्या कर 59 टुकड़े करने वाले असली कातिल की पहचान आखिरकार हो गई है। अशरफ और ऑफिस के 3 साथियों को क्लीन चिट मिलने के बाद पुलिस के सामने बड़ा सवाल था कि आखिर कातिल कौन है। लेकिन क्राइम तक के पास बिल्कुल एक्सक्लूसिव जानकारी हाथ लगी है, जहां महालक्ष्मी के कातिल और उसके शरीर के 59 टुकड़े करने वाले कातिल का नाम पता चल चुका है। वो नाम है मुक्ति रंजन रॉय। मुक्ति ही वो शख्स है जो 1 सितंबर को आखिरी बार महालक्ष्मी के साथ ऑफिस में काम करते दिखा था। उसके बाद से ही महालक्ष्मी का अपने परिवार और बाकी दोस्तों से कोई कनेक्शन नहीं रहा। आखिर मुक्ति ने महालक्ष्मी की हत्या क्यों की और इसके पीछे की कहानी क्या है, चलिए आपको सिलसिलेवार तरीके से बताते हैं। नेपाल की रहने वाली महालक्ष्मी की 4 साल पहले हेमंत दास।
இப்போ பார்த்தீங்களா, ரெண்டு செய்தியும் பாருங்கள். அந்த பொண்ணு இறந்து போனது உண்மை, ஆனால் கொலை பண்ணது ஒரு ஹிந்து. ஆனால் அவன் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் அஷ்ரஃப் அஷ்ரஃப்னு சொல்லி 10 தடவைக்கு மேலே அந்த சேனலில் சொல்கிறான். இதை வந்து அந்த அதாவது ஒருத்தனோட தான் அடிச்சுக்கிட்டு சாகணும், அதுதான் அவனுடைய எண்ணம். அது அருண்குமாருங்கிற ஒரு ஆள் சொல்கிறாப்புல பாருங்கள், the same anchor who was quick to communalise Mahalakshmi's tragic death by screaming Ashraf is now silent after it turns out the accused is Mukti Ranjan Rai, conveniently disappeared. Aman Chopra, speak up now. இப்போ பேசுங்கிறான், இப்போ பேச மாட்டான். எந்த அளவு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு எப்படி எப்படிலாம் பிளான் பண்ணுறானுங்க பாருங்கள். முஸ்லீம்களுடைய பேரை ரிப்பேர் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஒரு வகையில் எந்த செய்தி கிடைச்சாலும் சரி, ஒரு சின்ன குழு கிடைச்சாலும் அதில் வந்து முஸ்லீம் பேரை ரிப்பேர் ஆகணும். இவங்களுக்கு வந்து முஸ்லீம் நகை ஏன் இப்படி வந்து அந்த அளவு வெறுப்பு இருக்குதுன்னு தெரியல. இப்போ முக்தி ரஞ்சன் ராய் வந்து கொலையாளின்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ உடனே அவன் மறுப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? இப்போ ஏற்கனவே இந்த அசரஃபுடைய ஃபோட்டோவை போட்டு சேனல் ஃபுல்லாக பரப்புனான்ல, இப்போ வந்து அவன் அந்த பையன் வந்து பாதிக்கப்படுவானா பாதிக்கப்பட மாட்டானா? உனக்கு செய்தி ஒழுங்காக தெரியலனாக்க நீ எதுக்கு கொடுக்குற செய்தியை? இந்த மாதிரி இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டு பண்ணி என்ன நீ வந்து என்ன நன்மை அடைய போகிற அந்த மக்களை பிரித்து? அதாவது இவர்களுக்கு என்னன்னாக்க சனாதனம் வளருவதற்கு தடையாக இருக்கிறது நம்ம முஸ்லீம்கள். அந்த முஸ்லீம்களை ஒழிச்சிட்டோன்னாக்க ஈஸியாக சனாதனத்தை நம்ம இங்கே இந்தியாவில் ஸ்திரப்படுத்திடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இவனுங்க இருக்கானுங்க. அதனால தான் தொடர்ச்சியாக முஸ்லீம்களை டார்கெட் பண்ணிக்கிட்டே இருக்கானுங்க. எவ்வளோ தான் பண்ணாலும் சரி, உண்மை ஒரு நாள் வெளியே வந்து தானே ஆகுது. இப்போ பாருங்கள், முக்தி ரஞ்சன் ராய் கொலையாளி உண்மையிலேயே. ஆனால் அஷ்ரஃப் அஷ்ரஃப்னு போட்டு நியூஸ் 18 நம்ம தமிழ் சேனல்லையும் வந்திருக்கும் அந்த செய்தி, அதை நான் பார்க்கல. ஆக ரொம்ப ரொம்ப நம்ம கவனமாக இருக்கணும். எந்த செய்திகள் கிடைச்சாலும் சரி, அது உண்மை தன்மையை நம்ம உரசி பார்க்கணும். உண்மையிலேயே இந்த செய்தி உண்மைதானா? ஆனால் இவனுங்க மறுப்பு வந்து போட மாட்டானுங்க, மறுப்பு தெரிவிக்க மாட்டானுங்க, நல்லாவே தெரியும். இதில் பாருங்கள், இந்த அமன் சோப்ரா இந்த செய்தி சொல்லும் போதே ஏற்கனவே ஒரு கொலை நடந்திருக்குல்ல, அல்தாஃப் முஸ்லீம் டெல்லியில், அதையும் சொல்கிறான். அந்த செய்தி இங்கே கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை, அதையும் கொண்டு வராங்க. அல்தாஃப் அல்தாஃப்னு சொல்லிட்டு அந்த முஸ்லீம் பேரையும் சொல்லி இது மாதிரி பெண்களை வந்து கொலை பண்ணுறது இவங்களுக்கு தொடர் வேலை அப்படிங்கிறத வந்து மறைமுகமாக சொல்கிறாங்களாம்.
சரி, இவனோட வேலை தான், இப்படி தான் பண்ணுவானுங்க. நாம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, பெண்கள் கொஞ்சம் கண்ணியமாக நடந்துக்கணும். இது மாதிரி பல ஆண்களோட தொடர்பு இருக்கிறப்போ பலருக்கும் அந்த போட்டி, பொறாமை இதெல்லாம் வரத்தான் செய்யும். அதுலேருந்து நம்ம வந்து அதனால தான் பெண்களை வந்து ரொம்ப கவனமாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும். குடும்பஸ்தவர்கள் அந்த பெண்களை இந்த மாதிரி தனியாக வந்து தங்க சொல்கிறது, தனியாக வேலைக்கு அனுப்புறது, பல ஆண்களோட தொடர்பு வச்சுக்க சொல்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம கண்டிக்கணும். அதனால தான் பெண்களுக்கு சில கட்டுப்பாடுகளை இஸ்லாம் வகுக்குது. அதோட காரணம், உண்மையான ரீசன் இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக தான்.